ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்க, எங்கள் அம்மா சாப்பாடு வச்சுருக்குறாங்க. 6 மயில், ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, 6 மயில் ஒட்டுக்கா வந்து சாப்பிட்ருக்காங்க. தெரியுதுங்களா? அப்படியே மாடி வீட்டு மாடி போகிறாங்க. இங்கே பாருங்க, ஒருத்தவங்க நடந்து போயிட்டுருக்காங்க. நல்ல பெரிய தொகை தெரியுதுங்களா? ஓ, இங்கே பாருங்க, அம்மா டெய்லி சாப்பாடு வச்சிட்ருக்காங்க. அதை சாப்பிட்றதுக்காக இதோ வேறு துரத்துறான். டேய் வாங்க. தெரியுதுங்களா? இங்கே 5, அங்கே ஒன்று எட்டி குதிச்சு அங்கே தெரியுதுங்களா? அங்கே ஒன்று. ப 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 ப. இங்கே இருக்க எல்லாம் பார்க்குறாங்க, என்னவோ சத்தம் வருதுன்னு. இவனை பாருங்க, துரத்த வைக்க போகிறான். 7ங்க, சாரி 6ன்ட்டேன். இங்கே 3 இருக்குது, இங்கே 4 இருக்குது. தெரியுதுங்களா? தை மாதம் முருகர் வீட்டுக்கு வரார். ப ப ப ப ப ப ப ப பா பா வாங்க பா. நாய் மேய்ச்சி ஓஞ்சு போச்சு, நீ அடுத்தது வாங்க உங்களை மேய்க்கலாம். ப ப ப ப. இவங்களை பாருங்க, அவங்கள கூப்பிட்றேனாமா. எங்கே வீடு? மேலே தான் இருக்குது, போ. ஜெயிலு பிடிச்சி போட்டுருவாங்க, அவ்வளோதான். ப ப ப ப ப ப ப.
அங்கே ஒருத்தவங்க எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பையூ பையூ டுன் டுன் பாப்பா டுன் டுன் பாப்பா குஞ்சு குட்டன் கோணவையா குஞ்சு குட்டன். சரி, நான் கீழே போகிறேன். நடங்க போகலாம், நடங்க போகலாம். இங்கே பாருங்க, எனக்கு முன்னாடி ஓடியாச்சு. நின்று பார்க்குறாரு வர்றாளா இல்லையான்னு.